ஆ, ஆயா வந்து இன்னைக்கு வந்து ஒரு லைவ் போட சொன்னாங்க. என்னன்னா நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எவ்வளோ நம்ம ஃபாலோஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆயா வந்து லைவ் போட சொன்னாங்க. அதுக்காக தான் மக்களே இந்த லைவ் வந்து. ஆமாம் மக்களே, ஆமாம். காலையிலே ஆயா வந்து பழையது சாப்பிட்றாங்க. ஏன் காலையிலே பழையது சாப்பிட்றீங்க?
ஒரே மயக்கமா இருந்தது தம்பி.
ம்.
அதனால நான் பையனை சாப்பிட்டுட்டு மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கு.
ம். ம்.
அரும்பு கொல்ல அரும்பு அப்படியே கிடக்குது.
ம்.
செத்த வாயா வந்து நாலு அரும்பு வச்சு கொடுத்துட்டு போயான்னு சொன்னாங்க.
ம்.
அதான் கிளம்பி போவோம்னு நினச்சிட்டு இருக்கேன் தம்பி. போகிறேன் தம்பி.
அரும்பு எடுக்க.
ஆ, அரும்பு எடுக்க போகிறேன் தம்பி.
கொல்லைக்கு அரும்பு எடுக்க.
ஆ, அரும்பு போய் எடுத்து போட்டுட்டு மத்தியானமா வந்துடும்.
ம்.
சும்மா ஒரு காப்பியாக இருக்குது. ஒரு நாளும் முடிஞ்சதை வந்து நாலு அரும்பு எடுத்து கொடுமான்னு சொல்லி அரும்புக்காரங்க கொள்ளைக்காரங்க கூப்பிடுறாங்க.
ம். ம்.
மழை வந்துருக்குன்னு சனங்க யாரும் வரல எனக்கு.
ஆ.
அப்புறம் இப்படி போனோம்னா மழை விட்டு போச்சு.
ம்.
கொஞ்சம் இப்படி போனால் ஒருத்தர் ரெண்டு பேரும் இப்படி வந்து எடுப்பாங்க.
ம்.
அவள் கூட நாலு போய் எடுத்து போட்டுட்டு வந்து தான் அப்புறமா நம்ம சோறு கீறு ஆக்கலாம்னு இருக்கோம் தம்பி.
ம். ஆ, ஆ.
சோறு ஆக்கணும், ஆட்டுக்கு போய் தழை வெட்டிடணும்.
ம். இல்ல இப்ப இந்த மழை நேரத்துல எங்க போய் தலை வெட்டுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
மரத்தில் ஏறி தான் வாங்கி எடுத்துட்டு போய் மரத்தில் ஏறி தழை வெட்டிட்டு தூக்கி அந்த அப்புறம் ஆட்டுகளுக்கு வச்சு அப்புறம் அது எத்தனை நாள் பட்டினியாக கிடக்கும்.
ம். ம். ஆமா, அது பட்டியா இருக்கும்.
நம்மளாச்சும் ஒரு பைசா தண்ணி குடிச்சிட்டு நம்ம குஞ்சிருக்கோம்.
ம்.
அது ஆடு மாடெல்லாம் பட்டினியாக கிடக்காது தம்பி.
ஆமா.
பாவம், அதுக்கெல்லாம் தீனி மரத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
தின்னாதான் இப்போ அது நல்லா கிளம்பும்.
ம்.
இந்த மழை வந்தால் இந்த மாதிரி அநியாயம் பண்ணுது.
மழை பெஞ்சுட்டே இருக்கு.
ரெண்டு நாளா ரெண்டு நாளா அடர்ந்து மழை பெய்யுது தம்பி.
மழை பெய்யுது. ஆமா மக்களே, மக்களே எங்க ஊர்லயும் இப்போ நல்லா மழை பெய்யுது.
அப்புறம் போய் தான்
உங்க ஊர்ல மழை பெய்யுதா என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. எத்தனை பேர் ஊர்ல மழை பெய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க மக்களே, இந்த லைவ்ல வந்து நீங்க எத்தனை பேர் பாக்குறீங்களோ எல்லாருமே வந்து ஒரு ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் ஆயாட்ட சொல்றேன் எத்தனை பேர் லைவ் பாக்குறீங்கன்னு. சரி மக்களே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆயா கமெண்ட் பண்ண சொல்லுங்க பசங்களை.
சரி சொல்ப்பா, எத்தனை பேர் ஆயா பேசுறது பார்க்குறாங்கன்னு நீங்களும் சொல்லுங்க பசங்களா, பார்த்து சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஆ.
உங்களுக்கு வணக்கம். எதை என்னால எனக்கு தெரிஞ்சுதான் நான் இப்போ வீடியோ போடுறேன். டெய்லியும் மறக்காத பாருங்க பசங்களா.
ஆமா மக்களே, எங்க பாருங்க இப்ப ஆயா வீட்டு ஆட்டுக்குட்டி எல்லாமே வந்து வீடியோ போடவே விட மாட்டுது.
அது விட மாட்டேங்க, வந்து சும்மா சும்மா வந்து நிற்கிது. தெரிஞ்ச காலால் எட்டி தட்டி உடச்சிரும்.
ம்.
நான் என்ன செய்ய தூக்கிட்டு அந்தாண்டி இந்தாண்டிமா வைக்க வேண்டியதாக இருக்கு.
ம்.
என்னம்மா உங்க உங்களால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை நான் பா போடுறேன்.
ம்.
பார்த்துட்டு ஆயா சரி பாவம்னு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க தம்பி.
ம், செய்வாங்க செய்வாங்க ஆயா.
நான் அரும்பு கொல்லிக்கு போகிறேன் தம்பி.
இப்பயா? இப்ப மழை பெய்யுது, இப்ப எப்படி ஆயா போவீங்க அரும்புலிக்கு?
ஆமாம் தம்பி. போய் நாலு எடுத்து போட்டு வரும். இந்த சவுக்கு தாள் குடம் கொடுப்பாங்க, அது தலையில பிடிச்சிக்கிட்டு ஒரு நாலு எடுத்து போட்டு வரலான்னு இருக்கேன் தம்பி.
ஆ. ம். அரும்பு.
ஆமாம்.
ஆ, ஆ.
அதுக்குள்ளே வந்து இந்த புளி வாங்கி வந்து போட்டதை கொஞ்சம் கடத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஆ. புளி. ஆமா.
அதையும் அரிஞ்சு போட்டா மத்தியானமா
பாருங்க மக்களே, ஆயாவை ஆடு போட்டு எப்படி நோண்டுது பாருங்க. ஆயா உட்காரவே விட மாட்டுது ஆடு.
உட்காந்து நான் சொல்லவும் விட மாட்டேங்குது. என்ன சொல்லி நோண்டுது பாருங்க பாரு.
இங்க பாருங்க, இந்த ஆடை பாருங்க.
இந்த ஆடை பாருங்க, இந்த ஆடை பாருங்க.
இந்த மாதிரி செய்யுதுங்க. பசிங்க அதுக்கு பசி.
பசி.
ஆத்தாட்டியும் பால் இல்லை.
ம்.
அது தீனி தின்னாதானே பால் கிடைக்கும்.
ஆமா.
ரெண்டு நாளாவா பட்டினியாவா கிடக்கு ஆடு.
பட்டினி ஆடு.
அதனால பசியோட கூட அது நம்ம வந்து குன்னோம்னா வந்தோம்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வேலைலாம் செய்யுது ஆடு.
ம். ஆ.
உங்க வீட்டெல்லாம் ஆடு மாடுலாம் இருக்காங்க தம்பி?
பசங்க பசங்க உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
ஆ? உங்க வீட்டுல ஆடு மாடுலாம் இருந்தா இந்த மாதிரி வெள்ளாடுமா? இந்த மாதிரிலாம் இருக்குல்ல?
ஆ. ஐயா, இப்ப உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு சமைக்க தெரியும்? அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு நாள் வீடியோ போடலாம்.
ம்.
ஆ, நீங்க பிரியாணிலாம் செய்வீங்களா?
பிரியாணி எல்லாம் தெரிஞ்சா செய்யறேன். பசங்களை கூட்டாந்து வச்சுக்கிட்டு எனக்கு தெரியாததான் சொல்லுப்பான்னு சொல்லி செஞ்சு கொடுக்குறோம் தம்பி.
ஆ. ஆ, இல்ல நீங்க அந்த காலத்துல நீங்க இதெல்லாம் செய்வீங்களா? எப்படின்னா,
அந்த காலத்துல நாங்க பிரியாணி எல்லாம் செஞ்சது கிடையாது.
இல்ல அந்த காலத்துல பிரியாணி இல்ல, அந்த காலத்துல இந்த கேவுரு அடை.
ஆ.
ஆ.
அதை கிளறி வெறும் வாயில அள்ளி நாங்கள் திம்போம்.
ஆ.
கஞ்சி வச்சு குடிப்போம். கேவுரு மாவு கேவுரு மாவு கஞ்சி வச்சு குடிக்கலாம்.
கேவுரு மாவு கஞ்சி. ம்.
அதை பேஞ்சு மாவை வெல்லம் போட்டு பேஞ்சு, வெல்லம் கூட போடாத, உப்பு போட்டு முருங்கைக்கீரை ஒடிச்சு உருவி போட்டு அதில் பேஞ்சு எண்ணெய் ஊற்றாம மாமாம்பெரிய சட்டி இருக்கும், அந்த சட்டியில போட்டு
போடாத. ம். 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 ஆ.
நாங்கள் அதான் ஓட்டாடன்னு சொல்லுவாங்க.
ஓட்டாடுங்க.
ம். அந்த அடையெல்லாம் சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்.
எனக்கு தெரியாது அது எப்படின்னு.
ம்.
அது எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஓட்டாடை சுடு நல்லா இருக்கும்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அவரே சுட்டு என்கிட்ட காட்டினாரு. அதுக்கு பிறகு தான் நான் அந்த மாதிரி சுட்டு செஞ்சேன்.
மக்களே, ஆயாவுக்கு வந்து வீடியோலாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோ போடணும்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆயா வீடியோ போடுவாங்க. ஆமா மக்களே, நீங்க வந்து சப்போர்ட் பண்ண பண்ண தான் ஆயா வந்து இன்னமும் வந்து வீடியோ போட்டுட்டே இருப்பாங்க. ஆமா மக்களே, நீங்க சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க. ஆயாவுக்கு வந்து சொல்ல ஆள் கிடையாது, நீங்க தான் சொல்லணும். நீங்க சொல்லி ஆயா அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுவாங்க. ஆமா மக்களே, ஆயா வந்து எனக்கு மட்டும் ஆயா இல்லை, உங்க எல்லாருக்குமே ஆயா தான். நீங்க மறக்காம வந்து என்னென்ன வீடியோ பண்ணுவோம் மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆயா ஆயா பார்த்துட்டு அந்த மாதிரி வீடியோ பண்ணுவாங்க மக்களே. ஹெல்ப் பண்ணணும். சரியா மக்களே? சரியா மக்களே, பாய். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து என்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்க, ஆயா போடுவாங்க. சரியா மக்களே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய். அடுத்தது என்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்க, நாங்கள் போடுறோம்.
ஆ. ம்.
பாய்.